Om Sairam, Jai Sairam. அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக, நலமாக, ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன். அன்பு சொந்தங்களே, அநேக அப்பாவினுடைய பிள்ளைகள் என்னிடத்தில் வந்து ஒரு சில வைத்திய முறைக்காக, தாந்திரீக முறைக்காக என்னிடத்தில் ஒரு சில பொருட்களை, வீரியமுள்ள பொருட்களை வாங்கிச் செல்வார்கள். பொதுவாக மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரி நாடுகளிலிருந்து அநேக பிள்ளைகள் தாந்திரிக முறையில் ஒரு சில பொருட்களுக்காக என்னிடத்தில் அழைப்பார்கள், கேட்பார்கள், வாங்கி செல்வார்கள், பயனடைவார்கள். அதனுடைய வீரியத்தையும் அதனுடைய பயனையும் அதனுடைய வெற்றியையும் கண்டு அதிசயித்து அநேக உடன் பிறந்த அல்லது நண்பர்களுக்கு சொல்லி மீண்டும் மீண்டும் என்னிடத்தில் தொடர்பு கொள்வார்கள். அதை நான் அனைவருக்கும் சொல்வதில்லை. என்ன பொருள் என்பதை நான் சொல்வதில்லை. ஏனென்று சொன்னால் பெரியவர்கள், ஞானிகள் இதை மறைப்பொருளாக வைத்திருந்தார்கள். என்னுடைய தாயார் கூட நாங்கள் கிராமத்திலே வாழ்ந்தபொழுது இந்த பாம்பு கடி, தேள்கடி இதற்கு மருந்து தருவார்கள். சின்ன பிள்ளையாக இருந்த நான் என்ன தருகிறார், என்ன மூலிகை என்பதை அறிய நான் முற்படுவேன். அவருக்கு பின்னாலே செல்வேன். பாம்பு கடித்த அந்த அன்பர் கட்டிலே போட்டுவிட்டு 4 பேர்கள் கட்டிலை தூக்கி கொண்டு வருவார்கள். அந்த பாம்பு கடிப்பட்ட அன்பர் வாயிலே நுரை தள்ளி உயிருக்கு போராடி கொண்டிருப்பார். என்னுடைய தாயாரோ அந்த மூலிகைகளை பறித்து வந்து அவருடைய வாயிலே அந்த மூலிகையினுடைய சாற்றை பிழிந்து விடுவார். நேரம் செல்ல செல்ல அந்த நோயாளி கண் திறந்து பார்ப்பார். இன்னும் ஒரு முறை இருமுறை அந்த சாற்றை அம்மா கொடுப்பார்கள். அதன் பிறகு 2-3 மணி நேரம் கழித்து அவர் தெளிவடைவார். அந்த 4 பேர் தூக்கி வந்த அந்த கட்டிலை இந்த ஒரே மனிதர் சுமந்து சென்று வீட்டுக்கு திரும்புவார். இது என்ன மருந்து என்பதை அறிய அம்மாவிடத்திலே நான் கேட்டேன். அவர் சொல்லவில்லை. பிறகு அடியேனே தெரிந்து கொண்டேன். அதை தற்பொழுது நான் உபயோகப்படுத்தி வருகிறேன். இதுபோல அநேக ஞானிகளும் முனிவர்களும் குருமார்களும் சொல்லித்தந்த இந்த வித்தையை யாருக்கும் சொல்வதில்லை. ஆனால் உங்களுக்கு அடியேன் சொல்லுகிறேன்.
ராமானுஜர் சிரமப்பட்டு பெற்ற அந்த மந்திரத்தை அனைவருக்கும் சொன்னார். அது இப்பொழுது நாம் அனைவரும் உய்ய நமக்கு வழிவகுக்கிறது. இந்த பதிவில் ஒரு முக்கியமான ஒரு மறைப்பொருளை தெளிவாக உங்களுக்கு சொல்லி அது உங்களுக்கு பயன்பட வேண்டும் என்பதனால் இதை நான் பத்திரப்படுத்தி வந்த ஒரு ரகசியத்தை உங்களிடத்தில் சொல்லுகிறேன். அன்பர்களே, நீங்கள் அனைவரும் அறிவீர்கள், தொட்டார் சினுங்கி, தொட்டார் சுருங்கி என்று ஒரு செடி இருக்கிறது. கிராமங்களிலே பார்க்கலாம். சில நேரங்களிலே நம்முடைய ஆலயத்திலிருந்து, இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் நாம் காணாமற் போய்விடுவேன். அனைவரும் என்னை தேடுவார்கள், எங்கே சென்றேன். பின்னால் இருக்கிற மலைப்பகுதிக்கு நான் செல்வேன். அங்கே அநேக மூலிகைகள் இருக்கிறது. அந்த மூலிகைகளை தேடிச் செல்வேன். அதிலிருந்து பறித்து வந்து சில தாந்திரிக பொருட்களை செய்து நம்முடைய அன்பர்களுக்கு, குறிப்பாக மலேசிய மக்களுக்கும் சிங்கப்பூர் மக்களுக்கும் அதை அனுப்புவேன். அவர்கள்தான் அநேக வேதனைகளை படுகிறார்கள். இப்படி இந்த தாந்திரிக தாக்குதலினால் வேதனைப்படுகிறார்கள். இந்த பதிவிலே உங்களுக்கு நான் சொல்லிவிடப் போகிறேன் அந்த ரகசியத்தை. தொட்டார் சினுங்கி என்று ஒரு செடி இருக்கிறது. காடுகளிலும் மலைப்பகுதிகளிலும் காணப்படுகின்ற தொட்டார் சினுங்கி செடி காந்த சக்தியை உடையது. அதை சித்தர்கள் சொல்வார்கள். இந்த தெய்வீக மூலிகையை தொடர்ந்து 48 நாட்கள் தொட்டு வந்தாலே போதும், தொட்டாலே போதும், மனோசக்தி அதிகரிக்கும் என்று நிபுணர்கள் தெரிவிக்கிறார்கள். 1300 ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்தே கிரேக்க மருத்துவத்திலே தொட்டார் சினுங்கி பயன்படுத்தி வந்திருக்கிறது. தற்பொழுது ஆயுர்வேத மருத்துவத்திலும் கூட, யுனானி மருத்துவத்திலும் கூட அது பயன்படுத்தப்பட்டு வருகிறது. தோல் வியாதிகள், குழந்தை பேறு பிரச்சனை, ஆண்மை குறைபாடு போன்ற நோய்களுக்கு இன்றைக்கு மிகச்சிறந்த மருத்துவ மூலிகையாக இருக்கிறது இந்த தொட்டார் சுருங்கி. இதற்கு பெயர் நமஸ்கரி என்று அழைக்கப்படுகிறது. இந்த மூலிகை காந்த சக்தி உடையது. வன்னி மரத்தைப் போல தெய்வ சக்தி உடைய மூலிகை என்பதனால் துளசி போல இதை வீட்டில் கூட நாம் வளர்க்கலாம். இதனை தொடுகின்ற பொழுது அதனுடைய சக்தி என்பது மனிதனுக்குள்ளாக மின்சாரம் போல பாயும். 48 நாட்கள் தவறாது தொட்டு வந்தால் உளவாற்றல், அதாவது உளவியல் ஆற்றல் பெருகி மனோசக்தி அதிகமாக சொன்னது சொன்னபடி பலிக்கும் என்பது சத்தியம். இதை நான் உணர்ந்திருக்கிறேன். இதை நான் உணர்ந்து மற்றவர்களுக்காக இதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய உள்ளம் ஆற்றல் மிகுந்ததாக இருப்பதனால் மற்றவர்களுக்கும் நான் வாழ்த்தினால் அவர்கள் வாழ்ந்து வாழ்வார்கள், நாம் பார்த்தால் அவர்கள் நலமடைவார்கள், நான் தொட்டால் அவர்கள் நல்லபடியாக இருப்பார்கள் என்று நம்பி நான் செய்கிறேன். நினைத்தது நடக்கும்.
மனதிலே உள்ள அந்த உணர்ச்சி, அந்த ஊற்று பெருக்கெடுக்கும். இன்னும் சொல்ல போனால் சிற்றின்பத்தை கூட இது அதிகரிக்கும். அதனால் காமவர்தினி என்று கூட இதை கூறுவார்கள். இதனுடைய இலையை களிமண்ணுக்குள் அரைத்து பற்று எங்காவது பற்று வீக்கம் இருந்தால் அந்த வீக்கத்திலே பற்றை பற்றாக போட கீழ்வாதம் கரையும். இதன் வேரையும் இலையையும் சம அளவிலே எடுத்து உலர்த்தி துணியிலே சலித்து வைக்கவும். இந்த சூரணம் 10-15 கிராம் பசும்பாலில் குடிக்க சிறுநீர் பற்றிய அந்த நோய்கள், மூலச்சூடு, ஆசன கடுப்பு தீரும். 10 முதல் 20 நாட்களுக்கு தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடலிலே கிளர்ச்சி பெருகும். தொட்டாற் சுருங்கி மேக மூத்திரத்தை நீக்கும். பெண் வசியம் செய்யும். உடலில் ஓடிக்கொண்டிருக்கின்ற வாத தடிப்பை கரைக்கும். ஒரு பழம் தொட்டாற் சுணுங்கி வேரினை பஞ்சு போல தட்டி ஒரு மண் குடுவையில் போட்டு கால்படி தண்ணீர் விட்டு அடுப்பிலேற்றி சுண்ட காய்ச்சி பின்னர் இதனை வடிகட்டி வேளைக்கு கால் அல்லது அரை அவுன்ஸ் வீதம் தினம் 2-3 வேளை கொடுத்து வந்தால், அல்லது ஒரு பங்கு இலைக்கு 10 மடங்கு கொதிக்கின்ற தண்ணீரை விட்டு ஆறிய பின் வடிகட்டி வேளைக்கு ஒரு அவுன்ஸ் வீதம் தினம் தினம் 2-3 வேளை கொடுக்கால் இவற்றால் நீரடைப்பு, கல்லடைப்பு சிறுநீரகத்திலிருந்து நீங்கும். ஆண்மை குறைபாடு உள்ளவர்கள் இதனுடைய இலையை அரைத்து பாலிலே 15 கிராம் கலந்து சாப்பிட வேண்டும். தொடர்ந்து 15 நாட்களுக்கு சாப்பிட்டு வர ஆண்மை என்பது பெருகும். சூடு பிடித்து சிறுநீர் எரிச்சல் உள்ளவர்கள் இதன் இலையை அரைத்து 5-6 நாட்கள் 10 கிராம் காலை தயிரிலே சாப்பிட்டு வர வேண்டும். இதனால் சூடு குறையும், இளமை அதிகமாகும். இளமை அதிகமாகும். 80 வயது ஆன அந்த முதியவர் கூட 50 வயதை போல காணப்படுவார், உற்சாகப்படுவார், உயிரோட்டப்படுவார். அவருடைய ஒவ்வொரு திசுவும், உடலில் இருக்கிற ஒவ்வொரு திசுவும் இளமையடையும், உற்சாகம் அடையும். இதனுடைய இலை ஒரு பிடி அரைத்து எலுமிச்சை பழத்தினுடைய அளவு மோரிலே கலந்து 3 நாள் சாப்பிட்டு வந்தால் வயிற்று கடுப்பு குணமாகும், உடல் குளிர்ச்சி அடையும், வயிற்று புண் ஆறும். இதன் இலையையும் வேரையும் உலர்த்தி இடித்து சூரணம் செய்து வைத்துக்கொண்டு பசுவினுடைய பாலிலே போட்டு கொடுத்து நாம் வந்தால் அந்த மூலம் பவித்திரம் இதெல்லாம் போய்விடும். இதன் இலை சாற்றை பவித்திர மூல ரணங்களுக்கு ஆசனத்திலே தடவி வர ஆறிவிடும். இதனுடைய இலையை மெழுகு போன்று அரைத்து விரைவாதம், கை கால் அந்த மூட்டுக்களினுடைய வீக்கத்தின் மேலே இதை கட்டி வந்தோமானால் குணமாகும். இதன் இலை சாற்றை பஞ்சிலே தேய்த்து ஆறாத ரணங்களுக்கு கட்ட புண்ணு ஆறும். இதன் இலையை ஒரு பெரிய மண்கலயத்திலே போட்டு தண்ணீர் விட்டு வேக வைத்து இதற்கு இடுப்பிற்கு அந்த தாழும்படியான சூட்டிலே தார தாரையாக விட்டு வர இடுப்பு வலி குணமாகும். ஆரோக்கிய வாழ்விற்கு, இந்த ஆரோக்கியமான வாழ்விற்கு பாரம்பரியமான மூலிகை மருத்துவ முறை அவசியம் என்பதை அனைவருக்கும் பகிர்ந்து இந்த ஆரோக்கியத்தை உருவாக்க வேண்டும், உருவாக்க வேண்டும். நாம் இப்படி நிறைய தாந்திரிக வழிகளிலே செய்து கொண்டு வருகிற இந்த ரகசியத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது தற்பொழுது ரகசியம் இல்லை, இருந்தாலும் இந்த பதிவை அனைவரும் பார்க்கிறார்களா? இந்த முறையை அனைவரும் பயன்படுத்துகிறார்களா என்பதுதான் கேள்வி. பயன்படுத்தினால் அவர்கள் சிறு பிள்ளையைப் போல உற்சாகமாக இருப்பார்கள். பயன்படுத்தினால் இந்த தாந்திரிக வழியிலே சில விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். இது இன்னும் தாந்திரிகத்திற்கு இன்னும் அநேக ஆயிரக்கணக்கான பயன்பாட்டிற்கு இது பயன்படுகிறது. நாம் பயன்படுத்துவோம். கண்டிப்பாக இந்த தொட்டாற் சிணுங்கியை பயன்படுத்துவோம். தொட முடியாத உயரத்திற்கு நாம் எட்டி வளர்வோம், வாழ்வோம், வாழ வைப்போம். இன்னும் ஒரு பதிவிலே சந்திக்கிறேன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.